குறிவைக்கும் தவெக பாமகவுக்கு ஓட்டையா? வாங்க வெளியே முடிமாக்கணும். அதாவது விஜய் அரசியல் பிரசவம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை எல்லாம் மக்களிடம் ஏற்படுத்தி வருகிறதா? அவர் போட்டியிடும் சட்டமன்ற தொகுதி எது என்று என்கிற எதிர்பார்ப்பெல்லாம் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அது மட்டுமன்றி விஜயின் அரசியல் பிரவேசம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை எல்லாம் ஏற்படுத்தியுள்ளது. அவர் போட்டியிடும் சட்டமன்ற தொகுதி எது என்கிற எதிர்பார்ப்பு பரப்பை கிளப்பியுள்ள நிலையில்தான் அவர் கண்டிப்பாக விருதாச்சலம் தொகுதியில்தான் போட்டியிட அதிக வாய்ப்பு இருப்பதாக மக்களிடம் ஒரு வார்த்தை பேசி வருகிறார். அதாவது கடலூர் மாவட்டத்தில் அதிக கிராமங்களை கொண்டதுதான் இந்த விருதாச்சலம் மாவட்டம். அதாவது இந்த சட்டசபை தொகுதி மட்டும் விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக கொண்டிருக்கும் மக்கள் அடிப்படையில் தான் பாமகவின் ஒரு கோட்டையாக இருந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் களமிறங்கி தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்று சாதனை படைத்த தொகுதிதான் இந்த விருதாச்சலம் தொகுதி என்பது மக்களிடம் ஒரு அறிந்த உண்மை. அது மட்டுமின்றி அடுத்து நடந்த தேர்தலில் கூட தேமுதிக வேட்பாளர் முத்துக்குமார் அவர்கள் இந்த தொகுதி நின்று வெற்றி பெற்றார் என்பதே குறிப்பிடத்தக்கதா. இது அக்கட்சி தொகுதியிலும் ஒரு பெரும் செல்வாக்கை ஏற்படுத்தியது. இதனால் தான் இந்த தொகுதி கண்டிப்பாக பாமக கோட்டையில் ஓட்டை விழுந்தது போல இதை பார்க்கப்படுகிறதா. இந்நிலையில்தான் விஜயகாந்துக்கு உடல்நலை குறைவு, அதிகம் எதிர்ப்பு போன்ற காரணங்களால் தான் தேமுதிக அந்த தொகுதியில் ஒரு பின்னடைவை சந்தித்தது என்பது கூறப்படுகிறதாம். அதற்கடுத்துதான் அவரது மரணம் நிர்வாகிகள் மற்றும் கட்சிகளிடையே தாவிய தேமுதிக செல்வாக்கை மீண்டும் அங்கு பெறவிட முடியவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்களாம். இதனையடுத்துதான் கண்டிப்பாக தவெகவை துவக்கிய விஜயும் அவர்களும் இரண்டாவது மாநில மாநாட்டில் கேப்டன் விஜயகாந்த் எனது அண்ணன் என குறிப்பிட்டு பேசினாரே, அதே தொகுதிதான் விஜயகாந்த் மனைவியும் தேமுதிக பொதுச்செயலாளருமான பிரேமலதா அவர்களும் விமர்சனம் செய்தாராம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்களுக்கு முதல் வெற்றி வாய்ப்பு கொடுத்த அந்த விருதாச்சலம் தொகுதிக்கு தான் கண்டிப்பாக விஜய் அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் கண்டிப்பாக விருதாச்சலம் தொகுதியில் நிற்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்களாம். அதே போலதான் விஜயின் குடும்ப ஜோதிடர் ஒருவர் கூட வி என்ற எழுத்தில் துவங்கும் தொகுதியில் நீங்கள் போட்டியிட்டால் கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்ற நிலைப்பாட்டில் தான் அந்த ஜோசியம் சொன்னதாக கூறப்படுகிறதா. அதனைத் தொடர்ந்துதான் அவர் கணித்துள்ள அந்த வி என்றால் விக்டரி வென்ற அர்த்தம். அதாவது விஜய் என்ற பெயரின் முதல் எழுத்து வி என்பதாலே அதே எழுத்தில் துவங்கும் தொகுதியில் கண்டிப்பாக அவர் போட்டியிடுப்பது என்பது ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறதா. இதனால் தான் விஜயகாந்தை கூட அவர்கள் அண்ணன் என கூறும் தவெக தலைவர் விஜயும் விருதாச்சலம் தொகுதியில் குறிவைப்பதாக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசும் பொருளாக பார்க்கப்படுகிறதா. இதற்காகத்தான் தொகுதியின் பலம் மற்றும் பலவீனம் மற்றும் மக்களின் வருவாய் ஆதாரம், எதிர்பார்ப்பு மற்றும் திமுக அதிமுகவின் கட்டமைப்பு குறித்த விவரங்களை எல்லாம் தவெக அவர் சேகரித்து வருவதாக கூறப்படுகிறதா. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கண்டிப்பாக விருதாச்சலத்தில் விஜய் அவர்கள் போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியாகலாம் என்ற ஒரு பரவலாக பேசப்பட்டு வருகிறதா.